ஹாய் மக்களே, இது வந்து நாங்கள் பொங்கல் எங்கள் வீட்டில் போட்ட பொங்கல் வீடியோ. சரியா? போடணும் போடணும்னு நினச்சேன், போடவே இல்லை. பொங்கல் போட்டது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா தான் போட்டாங்க. எங்கள் அம்மாயும் அண்ணியும் தான் போட்டாங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் அப்படி பட்டு வேட்டை சட்டை எல்லாம் உடுத்துட்டு பொங்கல் போடுறதுக்கு போனால் கண்ணில் புகை அடித்து கண்ணை போட்டு குடஞ்சிட்டு கிடந்தான். அப்புறம் எங்கள் அம்மா பொங்கல் போட்டாங்க. எங்களை வழி வீட்டு முன்னாடி குறவுனால பைக்கு போகிறதுனால சீக்கிரமாக பொங்கல் போட வேண்டியதாக இருந்துச்சு. சரியா? பொங்கலோ பொங்கல் எங்கள் அண்ணன் சொன்னாங்க. நான் வந்து நைட்டு முழுக்க கோலம் எல்லாம் போட்டேன் மக்களே. போட்டுட்டு எனக்கு விடிய காலம் தூக்கம் வந்துட்டு தூக்குனேன். அப்புறமா பாட்டு எடுக்கணுமேன்னு சொல்லிட்டு பொங்கல் எல்லாம் முடிஞ்சதும் ஓடி வந்தேன். அப்புறம் எல்லாரும் எப்படி இருந்தீங்க? பொங்கல் வீடியோ இவ்வளோ லேட்டாக வந்துடும். நம்ம வீடியோ யாரும் பார்க்குறதும் இல்லை பெரிய அளவில், இருந்தாலும் சொல்லுதேன். சரியா? எங்கள் அம்மா எங்கள் அண்ணனும் பொங்கல் போட்டு முடிச்சிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். நீங்கள் எல்லோரும் எப்படி பொங்கல் போட்டியலா முடிச்சிங்களா என்னன்னு சொல்லுங்கள். சரியா? எங்கள் அண்ணனுக்கு தான் தலை பொங்கல் மக்களே.